அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து ஒரு முக்கியமான ஒரு கிரகம். உங்களை பொறுத்தளவுல ஆறாவது வீட்டுக்கும் லாபஸ்தானம் சொல்ல பதினோராவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன். உங்க தனுசு ராசி வந்து காலபுருஷத்துல ஒன்பதாவது வீடு. உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு, உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு தேவகுருன்னு பேரு. நம்ம இப்ப பார்க்க போறது சுக்கிரன் அசுரகுரு. அவர் வந்து உங்க ராசிக்கு வரார். அது மட்டும் இல்ல, உங்க ராசியில இருக்கும் பொழுது குருவினுடைய பார்வையும் ஒரு கிடைக்கிறது. ஸோ இதனால ஜென்மத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வழங்குவார்? அதாவது டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நாட்கள் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். ஜென்ம ஜென்மத்துல சுக்கிரன் வரும்போது ஜென்மத்துல வந்து எது எதெல்லாம் நமக்கு குறிக்கும் அப்படின்னா, ஆஹ் உடல், உடம்பை பத்தி நமக்கு சொல்லும், மற்றவங்களை நம்ம தேஜஸ்ன்னு சொல்றோம்ல, மற்றவங்களை கவரக்கூடிய நம்மளுடைய தோற்றம் இதை வந்து குறிக்கும். அது மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ், நல்ல பேரு புகழ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை குறிக்கும். அது மாதிரி உங்களை டெசிஷன் மேக்கிங் திறன், நீங்க முடிவெடுக்கக்கூடிய திறன் எப்படி இருக்கு அப்படின்றதையும் குறிக்கும். அது மாதிரி புதுசா ஏதாச்சும் தொடங்குறதா இருந்தா அது அதை பத்தின சிந்தனைகள், அதை பத்தின விஷயங்களை பத்தியும் இந்த ஜென்மம் அப்படிங்கிறத குறிக்கும். உங்களுக்கு உண்டான இப்போ டேலண்ட், திறமைகள் அதை வந்து ஆஹ் வெளிப்படுறதுக்கும் இந்த லக்னம், ஜென்மம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த ஒன்னாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களோட ஜென்மம், உங்களுடைய ஜென்மத்துக்கு தனுசு ராசிக்கு சுக்கிரன் வரக்கூடிய இதெல்லாம் குறிப்பிடக்கூடிய இடமா இருக்கு ஒன்னாம் இடம். அந்த இடத்துக்கு சுக்கிரன் வராரு, அதனால உங்களுக்கு எந்த விதமான பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாக வந்து ஜென்ரலா ஒரு ஜிஸ்டா பார்த்தோம் அப்படின்னோம்னா, உங்களுடைய பர்சனாலிட்டி, ஆளுமை திறன் அதிகமாக அதிகரிக்கும். நீங்க வந்து மற்றவங்களை வந்து கவரக்கூடியமா இருப்பீங்க, காமா இருப்பீங்க, ரொம்ப பார்க்கறதுக்கும் வந்து அழகா இருப்பீங்க. உங்களுடைய புகழும் வந்து அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து சுக்கிரன் ஜென்மத்துக்கு வரும்போது உங்களுடைய பேச்சு, தோற்றம் எல்லாமே வந்து கொஞ்சம் எல்லாரையும் கவரக்கூடிய விதத்துல இருக்கும். உங்களுடைய அதனால கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கு இல்லையா, அதனால இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது உங்க குரு பார்வை இருக்கிறதுனால கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ஒரு டிசைனை, நல்ல ட்ரெஸ் வந்து நேர்த்தியா போடுவீங்க. நல்ல சென்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி ட்ராவல் பண்றதுக்கு, சமூகத்தோட சேர்ந்ததான சோசியல் கேதரிங் பண்றதுக்கு, இதெல்லாம் இல்லை. அது மாதிரி வந்து நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்டாக இப்போ வந்து பண்ணுறதுக்கு, இந்த காலகட்டத்தில் இன்ட்ரெஸ்டாக ஈடுபாடாக பண்ணுறதுக்கு இது. அது மட்டும் இல்லாமல் நல்ல புதிய வாய்ப்புகளை நீங்கள் அவைல் பண்ணிக்கிறதுனா லாபாதிபதியும் ஒரு தான். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. அந்த புதிய வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுடைய உழைப்பு, இல்லை உங்களுக்கு யாரானும் ஹெல்ப் பண்றது, வேலையில கூட வேலை பார்க்குறவங்க ஹெல்ப் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய சமயமா இருக்கு. இதுல வந்து என்னன்னா நீங்க முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். நமக்கு நல்லது நடந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு நெகட்டிவா நம்ம வராம போறதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை எப்பவுமே அசர்டைன் பண்ணணும், ஒரு சில விஷயங்களை நம்ம கவனிக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது நீங்க வந்து ஓவர் கான்பிடென்ட், ரொம்ப வந்து உற்சாகமா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அது மாதிரி ஓவர் கான்பிடென்டா இருக்கிறத குறைச்சிக்கணும். அதனால எல்லாத்தையுமே கொஞ்சம் ஜாக்கிரதை, கவனம் வேணும். அது மாதிரி வந்து தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன்றவர் கொஞ்சம் வந்து ஜாலியான ஆளு, அதனால தேவையில்லாத செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இப்போ சுக்கிரன் உங்களுடைய ஜென்மத்துக்கு வர்றதுனால பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க இருக்க வேண்டிய கவனமா இருக்க வேண்டிய விஷயங்களா இருக்கு. நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆஹ் உங்க உங்களுடைய ஐடியாலாம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் வந்து ஈஸியா பண்ணக்கூடியதா இருக்கும், எல்லாரையும் கவரக்கூடியதா இருக்கும். உங்களுடைய ஐடியாஸ் வந்து நல்லா சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். உங்களுடைய மேல வேலை பார்க்குறவங்கெல்லாம், அதாவது உங்களுக்கு மேல மேலதிகாரிகள், கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்து உங்களை இப்போ பிடிக்கும். எல்லாரும் வந்து உங்களை பிடிப்பா பிடிக்கும். உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றதுக்கு வருவாங்க. நீங்க வந்து பப்ளிக்ல இருக்கக்கூடிய ஜாபா இருக்கக்கூடியவங்க, மீடியால இருக்கிறீங்க, இல்லை யூடியூப்ல இருக்கீங்க, இல்லை கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் இதுல இருக்கீங்க, இல்லை மார்க்கெட்டிங் தொழில இருக்கீங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சூப்பரான டைமா இருக்கும். இந்த காலகட்டத்தில் போற எல்லாம் உற்சாகமா செயல்படுவீங்க. போற இடத்துலலாம் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறது மட்டும் இல்லை, உங்க காரியங்கள் எல்லாம் ஈஸியாக நடக்கும். மற்றவங்களும் வந்து உதவி பண்ணக்கூடிய டைமா இருக்கும். ஆஹ் நீங்க வந்து இப்போ இதுக்கு முன்னால பட்ட கஷ்டம் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு நான் வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அது மாதிரி வந்து நீங்க இப்போ வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு புது ரோல் கிடைக்கலாம், இல்லை புது ப்ராஜெக்ட் கிடைக்கலாம், இல்லை வேற யாருன்னு அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து ஒரு இதையும் சேர்த்து பண்ணுங்க அப்படின்னு ஒரு புதுசாக ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்டோ ஒர்க்கோ அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நான் இப்போ சொல்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். நீங்க உங்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்க வச்சு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு புரியும். அது மாதிரி வியாபாரம் வியாபாரம் பண்றவங்களுக்கு என்னன்னா இப்போ வந்து கஸ்டமர் அட்ராக்ஷன் நல்லா இருக்கும். மற்றவங்களை கவரக்கூடிய லெவலில் உங்களுடைய வியாபாரம் நடக்கும். இந்த டயத்துல வந்து நல்லா சூப்பரா பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பிராண்டிங் பண்றீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்றீங்க, ப்ரெசன்டேஷன் கொடுக்குறீங்க, இதெல்லாமே பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். அது மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் பெண்கள் கஸ்டமராக இருக்காங்க இல்லையா, பெண் கஸ்டமர்கள்னால உங்களுக்கு நல்ல உயர்வுகள் கிடைக்கும். அதனால நல்ல சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பெண் கஸ்டமரால் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் நடக்கும். நீங்கள் வந்து இது இந்த இந்த இதில் வந்து நீங்கள் வேலையில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க கவனிச்சு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, டிசிஷனை வந்து அதிக டக்குன்னு சீக்கிரமாக எடுத்துட வேண்டாம். ஃபாஸ்ட்டாக நீங்கள் டெசிஷன், அதாவது எதையும் யோசிக்காமல் டிஸ் டிசைட் பண்ணிட வேண்டாம். எல்லாத்தையும் யோசிச்சு நிதானமாக ஒன்றுக்கு ரெண்டு தரம், ஒரு தரம் யோசிச்சு ஆ பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் வந்து நிதானமாக, சரி நாளைக்கு என்ன ஆகும், நேத்திக்கு இப்படி இருந்தது அப்படின்னு ஒவ்வொன்றையும் வந்து ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு திருப்தி வர வரைக்கும் நீங்கள் அதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓகே ரைட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஒன்று தான் இருக்கணும். அதனால குவிக் டெசிஷன் எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ரொமான்ஸ் எதுவும் வச்சுக்காதீங்க. பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. பெண்கள்கிட்ட ரொமான்ஸ் எதுவும் வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கே பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து புது இன்கம் சோர்ஸ் உருவாகலாம். பிஸ்னஸ்ல உங்களுக்கு வந்து லாபங்கள் வந்து அதிகரிக்கலாம். நீங்க வந்து பேச்சு இல்லை வந்து கண்டென்ட் ரைட்டர் அது மாதிரி வந்து கோச்சிங் பண்றீங்க, கோ மற்றவங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏன்னா குரு இல்லையா, அவங்க அதுக்கு சொல்லி கொடுக்குறவங்க, இந்த மாதிரி புரோகிதர், அர்ச்சகர், இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கு. உங்களுடைய திறமைகள் பழிச்சிரும். நீங்க சொல்றதை மற்றவங்க கேட்டுக்குவாங்க, மற்றவங்க மத்தியில உங்களுக்கு புகழ் அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து அதனால வந்து உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இதெல்லாம் இதெல்லாம் பண்றதுனால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஆஹ் நீங்க ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அதுல நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கும் இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க வந்து இந்த காலகட்டத்தில் லக்ஸரியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது அதனால அது சம்பந்தமான எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், செலவினங்கள் வரும். நீங்க வந்து நல்ல பிராண்டா வாங்கணும் அப்படின்னு இப்போ நினைப்பு வரும். இப்போ சூப்பரா இருக்கும், அது மாதிரி பிராண்டா வாங்கி போட்டோம்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பிராண்டா வாங்குறதுக்கு நீங்க ஆசைப்படுவீங்க இந்த காலகட்டத்துல. ஸ்டாக் மார்க்கெட்ல இந்த இந்த காலகட்டத்துல நீங்க ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஸ்டாக் மார்க்கெட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. உங்களை பார்த்துட்டு இருக்கிற குரு வந்து வக்ரமா இருக்காரு. ஸோ அதனால நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல ஈடுபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா இருக்கணும். ஆஹ் இப்போ இந்த இந்த டயத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மி பண்ணிக்கிங்க. குடும்பத்தை பொறுத்தளவுல வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நல்ல செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய மூடு இருக்கும். நல்லா கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி. அதனால அங்கே போகலாம் இங்கே போகலாம், இல்லாட்டினா வீட்டில் வந்து நல்லா ஒரு நாலு பேரை கூப்பிட்டு கெட் டுகெதர் பண்ணலாம், இல்லாட்டினா நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம், இல்லை இந்த ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஒரு கொண்டாட்டத்துக்கு உண்டான ஒரு செலிப்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மூடு கிரியேட் ஆகும். அது மாதிரி வந்து நீங்கள் ரொமான்ஸ் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஜென்மத்தில் சுக்கிரன் இருக்கார் இல்லையா, குரு பார்வையிலையும் வேற இருக்கார். ரொமான்ஸ் ஃபீலிங் அதிகமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அதிகமாக ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. உங்கள் பார்ட்னர்ஸ்ட்டை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாத, கொஞ்சம் குறைச்சிங்க. உங்களுக்கு தான் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ ஜென்மத்தில் சுக்கிரன் இருக்காங்கன்னா உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் ஃபீலிங் அதிகமாக இருக்கும். அதை வந்து சேனலைஸ் பண்ணுங்க, குறைச்சிங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு அந்த ராசி இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து அந்த எமோஷனலான அந்த இது இல்லாமல் இருக்கலாம். அதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க.
அதனால வந்து ஈகோ இஷ்யூஸ் எதுவும் இல்லாமல் அதையும் கவனமாக பார்த்துங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்க வேண்டிய விஷயமா இருக்கு. பொதுவாக அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். எல்லார்ட்டையும் நல்ல உங்களை அதான் நீங்கள் கவர்ச்சியாக இருப்பீங்க இல்லையா, அதனால எல்லார்ட்டையும் நல்ல விஷயம், ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸு இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு நாலு பேரை கவரக்கூடிய இதுவாக இருப்பீங்க. உங்கள் கூட பிறந்தவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். ஸோ வெளில சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மதிப்பு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து உயரும். பொதுவாக வந்து நீங்கள் உங்களை பார்த்து வந்து உங்கள் சொந்தக்காரங்க பொறாமப்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால வந்து எதை பற்றியும் அதிகமாக விவரித்து நீங்கள் சொல்ல வேணாம். உங்களுக்கு வந்திருக்கிறதையோ உங்களுக்கு கிடைச்சதையோ, ஏன்னா மற்றவங்களுக்கு ஜெலஸ், அந்த பொறாமை வரலாம். அதனால வந்து எதையும் கொஞ்சம் வந்து அடக்கி வாசிங்க. அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற விஷயத்த ரொம்ப எலாபரேட்டாக நான் அப்படி வந்து போனேன், இப்படி போனேன், அங்கே போனேன், இது வந்து அப்படி வந்தது, இப்படி வாங்கினேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம். இது வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையோட முடிக்கிற மாதிரி கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா இந்த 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 நல்ல திருஷ்டின்னு சொல்லல, பொறாமைனால உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. பொதுவாக இந்த காலகட்டங்கள் வந்து நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கும், நல்ல உற்சாகம் இருக்கும், நல்ல மைண்டெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால வந்து நிறைய வெளில போய் அதீதமாக சாப்பிட்றதுனால சுகர் இருந்ததுன்னா சுகர் கண்ட்ரோல் பண்ணிங்க. த்ரோட்டு வரும், இல்லை ஜலதோஷம் வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளாக இருக்குது. இந்த வந்து அந்த வா அந்த இப்போ இருபத்தி நாலு நாள், அதாவது டிசம்பர் இருபதாம் தேதியில ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி நா இருபத்தி நாலு நாட்கள்ல என்ன நடக்குன்றதை ஒரு ஜிஸ்டா, ஒரு ஜென்ரல் ஓவராலாக நம்ம பார்த்தோம்னா பெரிய பெரிய மாற்றங்களுக்கு இது ஆரம்ப காலமாக இருக்கும். வாழ்க்கையில ஒரு புது சாப்டர் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி புதிய ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் வந்து அதே மாதிரி உங்களுடைய ஹாபி, அதில் வந்து புதுசான ஒரு பேட்மிண்டன் விளையாட ரொம்ப நாள் நினச்சிட்டு இருப்பீங்க, இல்லாட்டினா ஒரு ஜிம்முக்கு போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு ஹாபி இல்லாட்டினா பாடணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, இல்லை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுடைய ஹாபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து புதுசாக தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. டிராவல், நீங்கள் வெளியில பிரயாணம் பண்ணுறதுக்கு, டூர் போகிறதுக்கு, குடும்பத்தோட நேரம் நேரம் செலவிடுறதுக்கு, அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த காலத்துல காதலிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க வந்து எதிர்பாராத அளவு உங்க சொசைட்டில உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதனால வந்து உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல், நம்பிக்கை, தன்னம்பிக்கையினுடைய அளவு வந்து அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இந்த காலத்துல நீங்க வந்து கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா எக்ஸ்பெண்டிச்சர்ஸ். அதனால வந்து அன்எக்ஸ்பெக்டடா வந்து நீங்க வரக்கூடிய செலவினங்களை குறைச்சிக்கணும், அது மட்டும்தான். இதை வந்து நம்ம வார வாரமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்துல உங்களுக்கு என்ன நடக்கும்னா, உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் கூடும். உங்களுடைய கவர்ச்சி, அந்த மற்றவங்க வந்து உங்களை பார்க்கும்போது ஒரு தேஜஸ் தெரியும். அதனால வந்து உங்களுடைய கவர்ச்சி அதிகரிக்கும்.
நல்லா வந்து புதுசாக உங்களுக்கு பிளான் மனசில் அது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு புது பிளான் நீங்கள் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் சிறிய சிறிய செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஜன் டிசம்பர் இருபதாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அடுத்த வார காலகட்டத்தில் ஒரு கேரியரில் நல்ல ஒரு புஷ் கிடைக்கும். நல்ல டக்குன்னு ஒரு சின்ன முன்னேற்றம் கிடைக்கும் கேரியரில். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஃபேமிலியோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, கொண்டாட்டத்தில் ஈடுபடுறதுக்கு, அது மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கு. மணி வந்து பண வரவுகள் வந்து நல்ல ஃப்ளோ நல்லா இருக்கும். பட் ட்ராவல் பண்ணணும், அங்கே போகலாம் இங்கே போகலான்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் திடீர்னு ஏற்படும். இதெல்லாம் வந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும், ஜனவரி அஞ்சாம் தேதியில ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாரோடையும் தொடர்பு முறை இருக்கு இல்லையா, எல்லாரோடையும் உறவு முறைகள், உங்களுடைய உறவு முறைகள் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். முக்கியமான டெசிஷன் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. உங்களுடைய பர்சனலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரோத், உங்களுடைய வளர்ச்சி வந்து அதிகமாக அதிகரிக்கும். புதுசாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து இந்த கடைசி வாரத்தில் கிடைக்கும். பொதுவாக வந்து சுக்கிரன் அப்படின்னா வெள்ளின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதான். அதனால வெள்ளிக்கிழமை வந்து ரெண்டு குத்து விளக்கு அஞ்சு முகம் அது மாதிரி ஏற்றி ஒரு லட்சுமி படத்தை வச்சு தாமரையை வச்சுட்டு எவ்ரி ஃப்ரைடே வச்சுட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை, சாமி கும்பிடுறது இதெல்லாம் வச்சுட்டு ஒரு கல்கண்டு, திராட்சை இது மாதிரி வச்சு இப்போ லக்ஷ்மிக்கு நைவேத்தியத்துக்கு வச்சுட்டு, இல்லை வீட்டில் பொங்கல் முடிஞ்சால் பொங்கல், கேசரி இது மாதிரி கூட வச்சுக்கலாம். அது மாதிரிலாம் போட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக ஊதுபத்தி, அந்த அந்த ஸ்மெல்லு, அந்த வந்து விளக்கு இதோட வச்சு அந்த இடத்துல தியானம் உட்காந்து வந்து ஒரு பத்து நிமிஷம் குறைஞ்சது உட்காந்து நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ, இப்போ வேலையில் ப்ரமோஷன் வரணும் அப்படின்னு நினச்சா ப்ரமோஷன் வந்துட்டா மாதிரி நீங்கள் ஒரு நல்லா லட்சுமியை வேண்டிட்டு வந்துட்டா அப்படி இருக்கும். அது மாதிரி ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த கார் வாங்கிட்டு ஓட்டிட்டு நீங்கள் போகிற மாதிரி, இது மாதிரி வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த அந்த விஷயத்தை வந்து கற்பனை பண்ணி பாருங்க. என்ன வேணுமோ அதை கற்பனை பண்ணி லட்சுமிகிட்ட வந்து எனக்கு இது மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இது நிச்சயமா பெரிய லெவலில் உங்களுக்கு உதவும். இது அன்னையில வந்து நீங்க ஓம் சும் சுக்ராய நமஹ அப்படின்றது சுக்கிரனுக்குள்ள மூல மந்திரம். இதை வந்து தினமுமே வந்து பதினாறு முறை தினம் வந்து சொல்லுங்க. குளிச்சுட்டு சாமி சாமி இடத்துல வந்து தினம் வந்து பதினாறு முறை ஓம் சும் சுக்ராய நமஹ, ஓம் சும் சுக்ராய நமஹ அப்படின்னு சொல்லி பதினாறு முறை சொல்லுங்க. உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய நன்மைகள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக நல்லா தான் இருக்கு. அனைவருக்கும் நல்லது நடக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.